போக்கிடும் சத்திய தெய்வமே உந்தனுக்கெங்கே நெய் தீப ஆராதனை. தினம் தினம் உனை எண்ணி துதிப்போர் தமக்கெல்லாம் உறவாக வந்து நிற்கும் தாயே உனக்கிங்கு நெய் தீப ஆராதனை. சனிவாரம் தனில் சுக்கிர ஓரையிலே அபிஷேகம் செய்து தாயே உனக்கு அலங்காரமும் செய்த பின்னே நெய் தீபமேற்றி ஆரத்தி எடுக்கின்றோம். பாங்குடன் குலிகனே பக்க துணை நீ இருக்க நெய் தீப ஆராதனை. மாயையது தீர்த்தம் மதியதை தெளிய வைத்து என்னாலும் காத்திடவே மாந்தியே உந்தனுக்கு நெய் தீப ஆராதனை. ஓம் பூர்புவஸ்வஹு தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் மாத்ருதேவ்யை நம பாதௌ பூஜயாமி. ஓம் மகாராஜராஜேஸ்வர்யை நமக ஜங்கே பூஜயாமி. ஓம் சிதக்னிகுண்டபூதகாயை நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் ஜெகன்மோகனாய நமக ஜானுனி பூஜயாமி. ஓம் உத்தம வைபவாய நமக ஊரு பூஜயாமி. ஓம் உத்தம வைபவாய நமக ஊரு பூஜயா. முற்பிறவி குறை நீக்கும் மாதரசி தாயேனி மனமகிழ்ந்து அருளிடவே நெய் தீபம் ஏற்றி வைத்தோம், நெய் தீபம் ஏற்றி வைத்தோம். ஓம் ரக்தநேத்ரா ஈச வித்மகே சமுத்திரராஜதனயாய தீமகி தன்னோ ஜேஷ்டா பிரச்சோதயாது. சனிவாரம் சுக்குரவோரை சங்கடங்கள் போக்கும் வேளை தாயுனக்கு அபிஷேகம் அபிஷேகம் செய்த பின்னே அலங்காரம் திருக்கோலம் அலங்கார திருக்கோலம் அன்னையை நீ ஏற்றுக்கொண்டாய். எந்தனுக்கு அருளிடவே உந்தனுக்கு பசியாற்ற தாயே இங்கே உனக்கு அன்ன பிரசாதம் செய்து அன்புடனே சமர்ப்பணம் செய்தோம். அன்ன பிரசாதம் செய்து அன்புடனே சமர்ப்பணம் செய்தோம். அன்புடனே உயும் இங்கே பசியாரி எங்கள் தாயே, எங்களது மனக்குறையெல்லாம் தீர்த்திடவே வேண்டும் அம்மா. கொற்றவளே குலமகளே உன்னை கண்டு துதித்தோம் கண் பாராய் கண் பாராய். தேங்காயும் வெத்திலை பார்க்கும் பாங்குடனே உனக்கு தந்து பாங்குடனே இங்கே நாங்கள் தாயாரே உன்னருள் வேண்டி கற்பூர நீராஜனமும் இங்கே.